ஏய் போய் எங்கனா பிச்சை எடுறீங்க சொன்னா உண்ணுமா உயிரோட இங்க சுத்துற. ஏய் டேய் இதை எத்தனை அம்மா பேக்ல கொட்டுற இது. ஏய் எங்கன்னா போய் ஏரியிலேயே குட்டிலேயே குளத்திலேயே விழுந்து சாவடினா எங்கடியே?
ஐயோ, கத்திலை கோபப்பட்டிருக்கிறது. அவள் எங்க சிரிப்பா? கத்திலை, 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 என்னடி ஆச்சு உனக்கு?
என்னங்க? ஐயோ என்னங்க அந்த கொடுமை நான் எப்படிங்க சொல்லுவேன்? என்னங்க அக்காவை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை தாங்க கேட்டேன்.
என்னடி ஆச்சு? என்ன சொன்னாய்?
என்னங்க இந்த வயிற்றுல வரக்கூடிய கருவிற்கு காரணம் யாருன்னு ஒரே ஒரு வார்த்தை தாங்க கேட்டேன். அதோ கையில இருக்குது சாட்டை, அதை வச்சு பட்டால் பட்டால் டுமி டுமி அடிச்சாங்க.
என்ன உன்னை அடித்து விட்டாரா?
என்னங்க அது கூட பரவாயில்லைங்க, என்னை பார்த்து தேவடியான்னு கேட்டாங்க.
என்ன உன்னை பார்த்து சொல்லிவிட்டான் படுபாவி, அப்படியே சொன்னாலிவள்.
ஆமாங்க.
கத்திலை, நான் இருக்கின்றேன். கத்திலை, நான் இருக்கின்றேன். என்ன
என்னங்க நான் போய் சொல்றேன்னா இந்த ஊர்ல தூங்கி நிக்கிறவங்க எல்லாரையும் எழுப்பி கேளுங்க சொல்லுவாங்க.
தூங்கிறவங்களுக்கு கேளுப்பா, மூழ்கிறவங்களுக்கு கேட்காத.
என்னங்க அவ என்னை பார்த்து தேவடியான்னு கேட்டா இதுக்கப்புறம் நான் உயிரோட வாழணுமா?
என்ன? ஐயோ,
ஓட்ட ஓட்டமா ஓடி போயிட்டு போலூர்ல போய் ஒரு பெரிய கடையை பார்த்து ரெண்டு ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி துண்டு செத்துறேங்க.
ரெண்டு ரூபாய்க்கு வெள்ளம் வாங்காதம்மா, அது மட்டும் அது விஷமாச்சா அது.
அப்படியே உயிர் போலனா அண்ணன் கூட தண்ணியில விழுந்து செத்துறேங்க.
ஐயோ, ஆயம் அதிகமாக இருக்கும், அதில் இறங்கிடாத. அண்ணன் கொடுத்தா நீ எலும்பு தாளிச்சது பாரு.
என்னங்க அதுலயும் எனக்கு சாவு வரலன்னா இந்த வீட்டுல போயிட்டு எதனா ஒரு வாழை மரம் இருந்தா அந்த வாழை மரத்துல தூக்கு மாட்டி செத்துறேங்க.
ஏ அப்படி சொல்லாதே கத்திலை, நான் உனக்காக நான் இருக்கின்றேன்.
இந்த வாய் மரம் கலையும் அதிகமாக இருக்கும்.
வா.
என்னங்க உங்களுக்காகவும் அக்காவுக்காக தாங்க இந்த உயிரை கெட்டியா புடிச்சு வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
என்னங்க அக்காவுக்காக தாங்க இந்த உயிரை கெட்டியமா புடிச்சுன்னு இருக்கிறேன்.
நான் இருக்கின்றேன் கத்திலை. இன்னும் மேல வந்து புடிப்பட செய்யவே புடிப்பா போல.
இல்லைன்னா போன சனிக்கிழமை சளி பிடிச்சது. என்னங்க போன சனிக்கிழமை சளி பிடிச்சது, அப்பயே செத்துட்டு இருப்பேங்க.
என்ன? அப்படியா?
ஆமாங்க.
கத்திலை வா, உனக்காக நான் இருக்கின்றேன்.
என்னங்க என்னை பார்த்து தேவையானு கேட்டாங்க.
அப்படியா?
என்னங்க?
என்ன?
ஆமா.
அப்படியா? கத்திலை,
என்னங்க உங்களுக்கு நான் வேணுமா அவ வேணுமா?
ஐயோ கத்திலை, என்ன அப்படி நினைத்து விட்டாய்? நீதான் எனக்கு வேண்டும், நீதான் எனக்கு தெய்வம் கத்திலை.
அப்படியாங்க?
கத்திரி, நீதான் எனக்கு வேண்டும்.
என்னங்க என்னங்க அப்படின்னா நான் சொல்றதை செய்யணும்.
அப்படியா?
என்னங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்ன என்னவென்று?
அந்த குழந்தை உங்களுக்கு பிறந்ததுன்னா நான் சித்தின்ற முறையில அந்த குழந்தை நானே வளர்ப்பேங்க. அது யாருக்கு பிறந்ததோ, வயல போறதுக்கு பிறந்ததோ, இல்லைன்னா காருக்காரனுக்கு பிறந்ததோ, யாருக்கு பிறந்ததோ, அதனால அந்த குழந்தை பிறந்தா நமக்கு தாங்க அசிங்கம்.
உண்மைதாண்டி.
என்னங்க
என்ன? ஆகட்டும் ஆகட்டும் டி, நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆகட்டும். கனகவல்லி, அடி யானவக்காரி, அகம்பாவம் கொண்டவளே, என்னுடைய பத்தினி தெய்வத்தை பார்த்து விபச்சாரி சொல்லிவிட்டாய் அடி பாவி.
அத்தான்
ஏய், உனக்கு என்ன ஒரு ஆணவம்? ஏய் கனகவல்லி, எப்போது என் கட்டிய மனைவி என்று பாராமல் எனக்கு துரோகம் செய்து விட்டாயோ, இனி இந்த நாட்டில் வாழக்கூடாது.
அத்தான் அத்தான், போது நிறுத்துங்க.
என்ன
தாசி கேவலம் ஒரு தாசி பேச்சு கேட்டுவிட்டு அடித்து துன்புறுத்துறீங்களே. எண்ணி ஒரு நாள் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் என்னோட காலையில் தான் வந்து நிற்பீங்க. இதுவே உன் மனைவி கொடுத்த சாபம் அத்தான்.
மனைவி கொடுத்த சாபம்?
ஆமா.
ஏய் கனகவல்லி, கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்தவல்லி. பத்தினி பெண்கள் சொல்வது கூட இந்த நாட்டில் பலிப்பதே கிடையாது. ஒரு கணவனுக்கு துரோகம் செய்த விபச்சாரிணி
என்னங்க, சாபம் மட்டுமல்ல, இது என்னோட சவால்ங்க.
சாபத்தை கொடுக்கிறாளாம். சாபத்தை அது கூட எப்படி இருக்கா வார்த்தையா? மனைவி கொடுத்த சாபமா? எந்த ஊர்லாம் நினைக்க மாட்டி. ஒரு கட்டிய கணவனுக்கு மனைவி சாபம் கொடுக்கிறாளாம். என்னைக்கா இருந்தாலும் உன் காலில் நான் விழ போறேனா?
ஆமா.
ஏ கனகவல்லி, அந்த யானவக்கார் எகம்பாவ கொண்டவளே, எப்படி என் பத்தினி தெய்வத்தை பார்த்து விபச்சாரி சொல்லிவிட்டாயோ, இந்த மண்ணிலே நீ வாழ தகுதியற்றவன். ஒன்று உனக்கு தெரியுமா? ஏய், பசிக்கு உதவாத சோறு, தாகத்துக்கு உதவாத தண்ணி, அன்புக்கு உதவாத நண்பன், ஒரு கணவனுக்கு கட்டுப்படாத மனைவி இந்த நாட்டில் வாழ தகுதியற்றவர். அப்படி இருந்து உன்னை நான் இப்பொழுது உயிரோடு விட்டுச் செல்கிறேன். அப்படி நீ உயிரோடு வாழ வேண்டும் என்றால் இப்போது சொல், இந்த கருவுக்கு காரணம் யார்? உண்மையை மட்டும் சொல்.
கருவுக்கு காரணம் கனி தான் அத்தான்.
அடி பாவி, கனி கனி என்று சொல்கிறாயே, ஏண்டி உன்னை நான் எப்படியெல்லாம் பார்த்தேன்? உன்னை பார்த்தளவு நாட்டு மக்கள் திருந்த வேண்டும். ஆனால் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் என்னை பார்த்து ஏளனமாக பேசுவதற்கு ஆளாகிவிட்டாயடி படுபாவி. இப்பொழுதே இந்த மண்ணிலே வாழ தகுதியற்றவன். உன்னை என்ன செய்கிறேன் பாரடி. ஏய் கனகவல்லி!
ஆணவக்காரி, அகம்பாவம் கொண்டவள். என்ன ஒரு ஆணவம்! இப்படிப்பட்ட ஆணவத்தை செய்து விட்டாளே. இவள் இருந்தால் அந்த நாட்டுக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் ஒரு இழிவான சொல்தான். ஏய், இப்படிப்பட்ட ஆணவக்காரி நாட்டில் வாழக்கூடாது. எப்படி நடிக்கிறாள் பார்த்தாயா? பெண்கள் என்றால் நடிப்பு என்று சொல்வார்கள். அந்த நடிப்புக்கு இலக்கணமாக படைத்தவள் இந்த கனகவல்லி. என்ன ஆணவத்தை பார்த்தாயா? ஏய், எவ்வளவு ஒரு ஆணவம்! இப்படிப்பட்ட ஆணவத்தை கொண்டவள் இந்த நாட்டில் வாழ தகுதியற்றவள்.
என்னங்க என்னங்க இங்க வாங்க. ஆமா என்னங்க, நம்ம அக்கா ஒருத்தி இருந்தாலே எங்கங்க?
அக்காவா?
ஆமாங்க.
ஏய், பார்த்தை. ஏய்
என்னங்க அக்கா எங்கங்க?
கச்சை, நம்பாத. பெண்கள் என்றால் நடிப்பு என்று சொல்வார்கள்.
ஆமாங்க
எப்படி நடிக்கிறாள் பார்த்தாய் இந்த கனகவல்லி?
ஆமாங்க. என்னங்க என்னங்க லோடு சாஞ்சிச்சு? ஏய் விட்ற அந்த லோட்டை. என்னங்க என்னங்க ஆச்சு அக்காக்கு?
கனகவல்லி, கனகவல்லி இருந்து விட்டாள்.
என்னது இறந்து விட்டாளா?
உண்மைதான்.
இருங்க நான் சோதிக்கிறேன்.
ஆகட்டும்.
ஆ என்னங்க அக்கா சேர்த்து போட்டு போயிட்டாங்க.
என்ன என்னடி அக்கா சேர்த்து போய்க்கிறாளா?
ஆ
இல்லடி, உங்க அக்கா பாண்டிச்சேரி போய்க்கிறா.
பாண்டிச்சேரி அக்கா செத்து போயிட்டாங்க.
மூதேவி, கனகவல்லி இருந்து விட்டாள்.
என்னங்க இறந்து விட்டாள்.
இருந்தாலும் நாம் இருவருக்கும் இடையூறாக இருந்தவள் கனகவல்லி.
ஆமாங்க இறந்து விட்டாள்.
அவளே இருந்து விட்டாள். இனி முதற்கொண்டு நாம் இருவரும் உல்லாச பறவைகள்.
அப்படியா?
ஓடி விளையாட வேண்டும்.
அப்படியா?
ஓடிவா கத்திலே, ஓடிவா.
அடச்சே தள்ளி போட நாயே, யார பார்த்து வாடி போடின்னு சொல்ற நாயே? டேய்
நாயே பல்லாடிது.
யார பார்த்து வாடின்ற போடின்ற? அம்மா யாரு? அம்மா இந்த நாட்டுக்கே மகாராணி. என்ன பார்த்து வாடின்ற போடின்ற?
ஏய் இருடி, எதுக்கு அடிக்கிறேன் என்ன?
ஏய் டியா வாடி போடிலாம் சொல்லக்கூடாது.
நாம ஏன்
இப்படி வா. இந்த நாட்டுக்கே மகாராணி நானு.
இந்த நாட்டுக்கு கத்திரை நீ தான் மகாராணி, நான் தான் மகாராஜா.
யார வாடி போடின்ற? டே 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 வாய முறை டேய், வாய முறை டேய் காரு டப்பா.
இதுல என்ன வாய முறை டேவா? என் வாயை மூடலாண்டி, உன் வாயை மூட முடியுமா உன்னால?
எப்படி இருக்கிறான் பாரு, நல்லா கரடி பொம்மை மாதிரி இருக்கிறான்.
கத்திரை.
இருந்தாலும் நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கலாம். வாடி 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 வாடி.
தொட்டு பேசாதற தொடப்ப கட்ட எட்டி போடா.
தொட்டு பேசுற தொடப்ப
ஏய், ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ.
என்னது?
உன் கூட இருபத்தஞ்சு வருஷமா நீ தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி இருக்கிற கனகவல்லி என்ன பாத்திரன்னு சொல்லிட்டு அவளை போய் சாவடிச்சுட்டு நாளை பின்ன என்னை விட அழகா வேற ஒத்தி வந்தாள்னா என்ன சாவடிக்க மாட்டேன்னு என்னடா நிச்சயம்?
ஐயோ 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 ஐயோ, இந்த உலகத்தில் தேடினாலும் உன்னை விட அழகு எவளுமே வரமாட்டான். நீ தாண்டி அழகி, உன்னை அப்படி செய்வானா கச்சனை?
என்னங்க கட்சியில சொன்னாடா டேய் அவருடா டேய் தொடப்ப கட்டிக்கு பட்டு குஞ்சமா இந்த ராஜாவுடைய எல்லாத்தையும் அவருடா.
அவக்கணுமா?
ஆமாண்டா.
வாடி ரூமுக்கு போலாம் வாடி.
ஏய் அதெல்லாம் அப்போ எல்லாம் சொத்துக்காக தாண்டா.
ஆ, ஆடியதும் பாடியதும்
அனைத்துமே உன்னுடைய நகைக்காகவும் காசுக்காகவும் பணத்துக்காகவும் தாண்டா டேய்.
அப்படி பாவி, உன்னை நான் நல்லவனை நிறுத்தி விட்டேனே. இப்படி நாட்கள் விஷத்தை வைத்துக் கொண்டு பேசுகிறாய் கத்திலை, நான் உனக்கு என்னடி பாவம் செய்தேன்?
டேய் பாவம்லாம் புண்ணியெல்லாம் பார்த்தா இந்த காலத்துல வாழ முடியாது. டேய் அவருடா.
ஏய், என்ன சொல்ற?
ஆமா, ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ.
என்னது?
அன்று ஒரு நாள் அந்த கானகத்திலே நான் தன்னந்தனிமையில இருக்கும்போது நான் உன்னை பார்த்தேன். அப்போ உன்கிட்ட என்னடா சொன்னேன்?
என்ன சொன்ன?
ஒரே ஒரு முத்தத்தை கொடுக்க சொன்னேன். இவன் என்ன சீன் போட்டான் இந்த தகர டப்பா. ஏய்
அவர் பேரை சீன் தான் கம்பெனி வாஜார்.
டேய் வாடா எழுப்பு சீனு, இங்க வாடா.
ஏய், என்னடி உனக்கு என்னடி வேண்டும்?
டேய்
கத்திலை எது வேணா நான் தரேன்டி.
இவனுக்காக எங்க ஆயாவை தேவடியான்னு சொன்னேன், எங்க அம்மாவை தேவடியான்னு சொன்னேன். இது கூட பரவாயில்ல, இவனுக்காக வசியமை எடுத்து வச்சு உன்னை வசியம் பண்ண. டேய்
என்னது மை வைத்து விட்டாயா?
ஆமாண்டா.
அடி படுபாவி, உன் பேச்சை கேட்டல்லவா கட்டிய மனைவி என்று பாராமல் என் மனைவி நான் கடித்துக் கொண்டு விட்டேன். படுபாவி, உனக்கு நான் என்னடி பாவம் செய்து விட்டேன்?
டேய் உன்னுடைய மனைவி நல்லவதாண்டா, உங்க குடும்பத்தை கெடுத்ததே நான் தாண்டா.
ஐயோ தாசி, உன் பேச்சை கேட்டல்லவா அடித்து விட்டேன்.
டேய்
படுபாவி, என்னை விட்டுவிடு.
தாசியா யாரு பார்த்து அந்த வார்த்தை கேட்கிற? பத்தினினா அம்மா தாண்டா பத்தினி. டேய் அவருடா அவருடா.
ஐயோ அடி பாவி, நைட்டு ஒரு தன்னை கடை போறடி.
அட பாவி, இவன் மூ இவன் மூஞ்சிதான் இவ்வளவு வெள்ளையாகுதுன்னு பார்த்தா காலை பாருங்க தார் ரோடு மாதிரி இருக்குது. ஏய் பாருங்கடா அம்மா காலை. ஏய் அவருடா.
ஏண்டி உன்னமா ஆகணும்?
ஆமாண்டா.
என்ன தகவல் சொல்ற?
ஏய் செஞ்சதெல்லாம் தப்புன்னு சொல்ற.
ஏய், உன்னை கட்டிய மனைவி என்று பேர், உன் ஆசைக்கு ஆசையாக வளர்த்தேன். உன்னை நான் எப்படியெல்லாம் பார்த்தேன். இதய தெய்வம் கோவில் என்றேன், என் தேவி என்றே ஏற்கவில்லை.
உயிர் உள்ளவரை பாடிடுவேன், மறக்கவில்லை. இதயமதை கோவில் என்று நீ தேவி என்று ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவே.
யாருடா பாவின்ற? டேய், யார பாவி?
என் தேவதனை என்று நினைத்தேன், கவிதைகள் ஆயிரம் படித்தேன்.
தேவதனி என நினைத்தேன், கவிதைகள் ஆயிரம் அடித்தேன்.
என் தேவதனை என்று நினைத்தேன், கவிதைகள் ஆயிரம் படைத்தேன்.
ராகத்தில் நான் அதை படித்தேன், ரசனையை கேட்கின்ற போது நீ செவிடென்று நடிக்கின்ற மாதி, நீ செவிடென்று நடிக்கின்ற மாதி, நான் சிரிப்பது வாழ்வினில் ஏது, நான் சிரிப்பது வாழ்வினில் ஏது. இதயமதை கோவில் என்று நீ தேவி என்று ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவேன், நைவதற்கு மறக்கவில்லை.
அடி பாவி,
நீராயில் வெறுப்பில் தெரிவது நெருப்பா, என் விருப்பத்தில் உதிர்வது நீரா, உள் வெறுப்பினில் தெரிவது நெருப்பா.
விருப்பத்தில் உதிர்வது நீரா, வெறுப்பினில் தெரிவது நெருப்பா.
நீர்பட்டு நெருப்பது அடையும், உள் வெறுப்பென்று என் மிக தீரும். நீ அணைத்திடும் நாள் அதை பார்ப்பேன், இல்லை உயிரினை அணைத்திட்டு போவீர், இல்லை உயிரினை அணைத்திட்டு போவீர். இதயமதை கோயில் என்று நீ தேவி என்று ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவேன், உள் நினைவதற்கு மறைக்கவில்லை, என் நினைவதற்கு மறைக்கவில்லை.
டேய்
உன்னை நான் எப்படியெல்லாம் பாதுகாத்து விட்டேன் தெரியுமா? ஏய், நாட்டை இழந்தேன், கட்டிய மனைவி இழந்தேன். இந்த தாசியின் பேச்சை கேட்டா இப்படி செய்து விட்டேன்.
டேய்
அடி பாவி, வானத்திலே வெள்ளை நிலா பாரடி, அத போல உந்தன் மாம மனசு தானடி.
ஐயோ மாமனா?
வானத்திலே வெள்ளை நிலா பாரடி, அது போல உங்கள் மாம மனசு தானடி.
வானத்திலே வெள்ளை நிலா பாரடி, அத போல உந்தன் மாம மனசு தானடி. என்னை அடிக்காதடி மனசு தாங்காதடி,
என்னை வெறுக்காதடி மனசு தாங்காதடி,
உன்னை போல வட்டி நானும் காப்பினான்.
உன்னை போல பார்க்கல.
உன் மேகத்திலே வெள்ளை நிலா கூட்டமே, அழகை கண்டால் இறங்கி வந்து பார்க்குமோ.
உள்ளழகை கண்டு கீழே வந்து பார்க்குமோ,
வானத்திலே வெள்ளை மேக கூட்டமே,
உள்ளழகை கண்டு கீழே வந்து பார்க்குமோ.
என்னை அடிக்காதடி மனசு தாங்காதடி,
என்னை அடிக்காதடி மனசு தாங்காதடி,
உன்னை உன்னை போல வட்டி பொண்ண காப்பினார்.
உன்னை போல பெரிய யாரும் பார்க்கல.
தேவடியாவா? நானா? டேய்
அடி செங்கல்பட்டு வினிதா, உன்னை போல லோப்பரிங்க யாரடி?
டேய் லோப்பரா? நானா?
அழகை மகிழ ஆடவனா நான்.
டேய் யாரு பார்த்து லோப்பர்ன்ற?
ஏண்டி சத்தியமா சொன்னாலும் சொல்லாடி, நீ ஒரு லோப்பர் தானடி.
டேய்
எப்பொழுது கட்டிய கணவன் பாராமல் கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்து விட்டேனோ, என்னை போல் ஆண்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டடி.
டேய், பொட்டு தாலி கட்டிய மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு பெண்ணு மேல ஆசைப்படுறவனுங்க எல்லாம் இதுதான்டா கதி.
அடி பாவி, இப்பொழுது சொல்லியும் நான் திருந்தவில்லை என்றால் இந்த தாய்மார்கள் என்னை மன்னிக்க மாட்டார்கள்.
டேய்
கட்டிய மனைவி கூனோ குருடோ செவிடோ எப்படி இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவளிடத்தில் அன்னத்தை வாங்கி உண்ணுகிறானே ஆம்பிளை, அவன் தானே உண்மையான குடும்ப ஆம்பளை. ஆனால் அந்த பெண்ணை மறந்து உன்னை போல தேவடியா கட்ட நான் வந்த பாரு, என்னை போல உள்ளவருக்கு இது ஒரு பாடமாக போடும்.
டேய் வாய முறை. டேய் யார் அது உள்ள? இங்க வாடா. டேய் இப்பயே இவன் கைய காலை கட்டி அதோ தெரியுது பாரு அரவங்காடு, அந்த அரவங்காட்டுல விட்டுட்டு வாடா. எதனா விலங்கி சாப்பிட்டு சாவட்டும்டா அவன். போடா டேய்.
ஏய் கட்டி, உன்னுடைய பேச்சை கேட்டு என்னுடைய மனைவி அழைத்துக் கொண்டு விட்டேன். ஆனால் என்றாவது ஒரு நாள் உன்னை தேடி நான் வருவேன். அப்பொழுது உன்னுடைய நிலைமையை மாறிடண்டி வரேன் வருகிறேன்டி.
டேய் போடா டேய். டேய் இங்க வாடா. அவனே போயிட்டான். அதுக்கப்புறம் எதுக்குடா இந்த தூளம்? எப்படி இது பாத்தியா? துண்ணு புட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மாற மாட்டோம். டேய் இந்த டெட் பாடியை இப்பயே டிஸ்போஸ் பண்ணு.
நான் ஊட்டி விடுறேன்.
ஏய் அதை எடுத்து போய் புதைச்சா நம்மளுக்கு தான் செலவாகும். இவ காலில் ரெண்டு கருவாடை கட்டி இந்த ஊர்ல இருக்கிற நாய் எதனா தூக்கின்னு போட்டோம். டேய் அவனே போயிட்டான். இதுக்கப்புறம் எனக்கு என்னடா வேலைங்க? அதுவும் இது இவ எதுக்கு இங்க? இவளை இப்பயே தூக்கி போடுறா. இதுக்கப்புறம் அம்மா இந்த நாட்டையே ஆளணும்.
டேய் டேய் மூச்சுக்கிற ஆளுக்குறா, தண்ணி ஏத்துறா, ஓட ஓட ஓடுறா ஓடுறா, போ போ, மூச்சுக்கிற ஆளுக்கு பாரு, ஓடு போடு.
டேய், யாரா என்னடா?
ஆபத்து வெளியே.